என்னடா கையில் குட்டி குட்டி பால்ஸாக வச்சிருக்கனேன்னு பார்க்குறீங்களா? இதுதான் வந்து DAP, tie ammonium phosphate. இது வந்து ஒரு செயற்கை உரம், அதாவது கெமிக்கல் ஃபர்டிலைசர். இது வந்து செடிக்கு தேவையான நைட்ரஜனையும் பாஸ்பரஸையும் கொடுக்கும். இது வந்து எல்லா செடிக்கும் பயன்படுத்தலாமா அப்படின்னா கண்டிப்பாக கூடாது. நம்ம சாப்பிடக்கூடிய பழங்கள், காய்கறிகள், கீரை செடிகள் இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி பூச்செடிகள், குரோட்டன்ஸ் செடிக்கெல்லாம் போடலாம். அதே மாதிரி நம்ம வந்து பெரிய செடியாக இருந்தால் ஒரு 15லேருந்து 20 பால்ஸ் போடலாம். சின்ன செடியாக இருந்தால், சின்ன தொட்டியாக இருந்தால் ஒரு 10 பால் மட்டும் போடுங்க. இந்த DAP போடும்போது கண்டிப்பாக டெய்லிக்கும் தண்ணி ஊற்றணும். இல்லைனா செடியோட வேர் சுட்டு செத்து போயிடும். அதை மாதிரி இதை வந்து மோஸ்ட்லி வேர் ஒட்ட போடக்கூடாது. நம்ம மண்ணு தோண்டி விட்டு சைடில் ஓரமாக போட்டு மண்ணை போட்டு மூடிட்டு டெய்லிக்கும் தண்ணி ஊற்றுங்க. இது வந்து நம்ம மண்ணுக்கு டைரெக்டாக போடுறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. தொட்டிகளில் மட்டும் யூஸ் பண்ணுங்க. நம்ம டைரெக்டாக மண்ணில் போடும்போது இந்த கெமிக்கல் ஃபர்டிலைசர் போகிறதுனால என்ன ஆகும்னா மண்ணில் இருக்கக்கூடிய மண்புழு வந்து செத்து போயிடும். அதனால தொட்டிகளுக்கு மட்டும் பயன்படுத்திக்கோங்க. இது வந்து வாழைப்பழத்தோல் இருக்குல்ல, அதுலேருந்து ரெடி பண்ண தண்ணி. இதில் வந்து நிறைய மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், அதாவது நுண்ணுயிர்கள் நிறைய இருக்கும். இது வந்து செடியை நல்லா பூஸ்ட் பண்ணும். இதை எப்படி நம்ம ரெடி பண்ணோங்கிறத நான் ஒரு ஃபுல் வீடியோவில் கொடுக்குறேன். DAP போட்டுட்டு டெய்லிக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டே இருங்க, இல்லைன்னா செடி வந்து செத்து போயிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye.